தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன்.
ரியாத்தில் நடைபெறவுள்ள F I I nine மாநாட்டில் அறுநூற்றுக்கும் மேற்பட்ட உலக தலைவர்கள் பங்கேற்பு. ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் இனிஷியேட்டிவ் நிறுவனம் அதன் ஒன்பதாவது பதிப்பு F I I nine மாநாட்டை இதுவரை இல்லாத அளவிலான பங்கேற்புடன் நடத்த இருப்பதாக அறிவித்துள்ளது. இந்த மாநாட்டில் இருபது நாடுகளின் தலைவர்கள் மற்றும் அறுநூற்றுக்கும் மேற்பட்ட உலக தலைசிறந்த பேச்சாளர்கள் பங்கேற்க உள்ளனர். இந்த நிறுவனம் தொடங்கியதிலிருந்து இதுவரை நடைபெற்ற மிகப்பெரிய சர்வதேச கூட்டமாகும். அக்டோபர் இருபத்தி ஏழு முதல் முப்பது வரை ரியாதில் the key to prosperity என்ற தலைப்பில் நடைபெறும் இந்த மாநாடு உலகத் தலைவர்கள், முதலீட்டாளர்கள், கொள்கை அமைப்பாளர்கள், தலைமை நிர்வாக அதிகாரிகள் மற்றும் புதுமையாளர்களை ஒன்றிணைத்து உலகளாவிய செழிப்பிற்கான தீர்வுகளை ஆராயவுள்ளது. எஃப் ஐ ஐ நிறுவனத்தின் செயல் தலைவர் மற்றும் நிர்வாகக் குழு தலைவர் ரிச்சர்ட் அடேயாஸ் கூறியதாவது: அறுநூற்றுக்கும் மேற்பட்ட பேச்சாளர்கள் மற்றும் இருபது உலகத் தலைவர்கள் பங்கேற்பது நிலைத்த வளர்ச்சி, தொழில்நுட்ப புதுமை மற்றும் மனித முன்னேற்றத்தின் அடுத்த கட்டத்தை குறிக்கும் முக்கிய முயற்சியாகும் என அவர் தெரிவித்தார். எஃப் ஐ ஐ நயன் மாநாடு மக்களின் நலனுக்காக செயல்முறை தீர்வுகள், உலகளாவிய கூட்டணிகள் மற்றும் மாற்றத்தை ஏற்படுத்தும் முதலீடுகளை முன்னெடுத்து உண்மையான செழிப்பினை நோக்கமாக கொண்டுள்ளது.